காலையில் அந்த பார்க்கு போவேன், ஈவினிங் இந்த பார்க் வந்துடும். அங்கே ஒரே ரஷ்ஷாக இருக்கும், இங்கே ஃப்ரீயாக இருக்கும். ரொம்ப பெரிய பார்க்கு. இங்கே பாருங்கள், லாஸ்ட் வரைக்கும் போகணும். அப்படியே போயிட்டு வந்தால் சுற்றின்னு வரும். இவ்வளோ லென்த்துக்கு சுற்றின்னு வரணும். இங்கே ஒரு 10 ரவுண்டு போனாலும் போதும், 25 ரவுண்டுக்கு சமம். அங்கே ஒரே கூட்டமாக இருக்கும் பசங்க சாயங்காலம், இங்கே ஜாலியாக இருக்கும். இது எங்கே இருக்குன்னா ஆதம்பாக்கம் மகாலட்சுமி அப்பார்ட்மெண்ட்னு சொல்லுவாங்க. அது பேக் சைடில் இருக்குது. ஓகே, இன்னும் ஒரு ரவுண்டு போட்டு வந்தால் போதும். வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? Walking walking walking. இவ்வளோ நாள் வீணாக போன நாட்களெல்லாம் இப்போ கரெக்ட் பண்ணிகிட்டு இருக்கேன். வந்தேன் ஒரு 10 ரவுண்டு நல்லா வேகமாக நடந்தேன். ஸ்வெட்டிங் ஆகுது. ஏன்னா டிஃபன் தெரியுதா? தமிழ்லேயே பார்த்துருப்பீங்க. சாப்பாடை கம்மி பண்ணிட்டேன், டோட்டலாக ஃபுல்லாக கம்மி பண்ணிட்டேன். இப்போ கூட வீட்டில் இன்னும் வடை ஏதோ சுட்டுன்னு நான் வேண்டாம் வேண்டான்ட்டேன். நான் இவ்வளோ கஷ்டப்பட்டு வாக்கிங் போயிட்டு வடையை துண்டுட்டு கொஞ்சம் ஏற்றி மாட்டேன் நல்லா சாப்பிட்டேன். இனிமேல்ட்டு இப்போது ப்ரோக்ராம்லாம் கொஞ்சம் வர மாதிரி இருக்குது எனக்கு. நாளைக்கு வந்து சேலத்துக்கு போகிறேன். கவுண்டம் பாளையம், நல்லா கவுண்டம் பாளையம். நான் காலைல சொன்னேன் இல்லையா, அந்த அட்ரஸ் தான். நம்ம சேலத்துக்கு போனது கிடையாது. ஒரு 10 வயசு 12 வயசில் போனதோட. நாளைக்கு இந்நேரம் கிளம்பிடுவேன். நைட்டு ஒரு 9-10 மணி பஸ் ஏறினா காலைல போய் சேலத்துக்கு சேர்ந்துடும். அங்கே லாட்ஜ் எடுத்துகிட்டு அப்புறம் ஈவினிங் ப்ரோக்ராம் முடிச்சுட்டு சண்டே வந்துடுவேன். இன்னும் நாளைக்கு மட்டும் சூரி தனியாக இருப்பான், எங்கள் போய் பார்த்துப்பாங்க. இருந்தாலும் நான் இருந்தால் அவங்க கூட எதனா கரெக்டாக கரெக்டாக பண்ணிகிட்டு இருப்பேன். அப்பாடே, இன்னும் கொஞ்சம் வேகமாக நடந்துட்டேன். இந்த பார்க் இப்போ ஃப்ரீயாக இருக்குது பாருங்கள், கூட்டம் கிட்ட எதுவுமே இல்லை. ஆனால் கொசு தான் நிறைய இருக்குது. ஓகே, வீட்டுக்கு போகலாம். நைட்டு சப்பாத்தி கேட்டிருக்கேன் ஒய்ஃப்கிட்ட. சப்பாத்தியும் தால் பண்ண சொல்லியிருக்கேன், சிறுபருப்பு தால். அதை பண்ணுறாங்களா இல்லாட்டி குருமா பண்ணுறாங்களா தெரில. 2 சப்பாத்தி தான். ஓரளவுக்கு வயிறு பாருங்கள் கம்மியாக இருக்கா. ஓகே, வாங்க போகலாம். ஹார்ட் ஒர்க் நோ ஃபீல்ஸ் சொல்லுவாங்க, பட் ரொம்ப ஹார்ட் ஒர்க்கு வலிக்குது உடம்பெல்லாம். நைட்டு படுத்தா அந்த ஷோல்டரு முட்டியெல்லாம் வலிக்குது. அந்த குதிக்கால் வலி கொஞ்சம் பரவாயில்ல. இந்த செப்பல் போட்டிருக்கேன் இல்லையா, இந்த செப்பல் போட்டு கொஞ்சம் குதிக்கால் வலி பரவாயில்ல. வாங்க வீட்டுக்கு போகலாம்.
வணக்கம். நாளைக்கு அப்பா அம்மா நாளைக்கு நிகழ்ச்சி காப்பி.
நீங்கள் நல்லா இருக்கீங்களா?
நீங்க நாளைக்கு அதமே என்ன நாளைக்கு நீங்க
ஆ.
நிகழ்ச்சி.
சொல்லு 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 சொல்லு.
சும்மா கொக்க கொக்க சும்மா வாய் கொக்க கொக்க எனக்கு.
சும்மா.
கை வை கை வை.
கையில் வைக்கலையா?
எனக்கு அந்த ஆஃப்.
வணக்கம். சரி, வணக்கம்.
வணக்கம். வணக்கம். நாளைக்கு அப்பா அப்பா அம்மா நாளைக்கு நீங்க நாளைக்கு நீங்க காபி காபி நான் சாப்பாடு பொங்கல் இட்லி தோசை வடைக்காய் உப்புண்டை.
நைட்டு. நைட்டு பொங்கல், இட்லி, வடைகறி, உப்புண்டா, தோசை எல்லாமே இருக்கு அவங்க வீட்டில். சரி, ஓகே.
உப்புண்டை இட்லி.
ஆ, உப்புண்டை இருக்கு அவங்க வீட்டில். உப்புண்டை போட்டு.
ஐயோ. வடை வடை வடை.
வடை சமாளிக்கிறேன். ஏன் நீ சாப்பிட்ட அவங்க தராம? நீ சாப்பிட்டியா?
இந்தாங்க வாங்க இந்தாங்க வந்துங்க பா இட்லி கபா மா இட்லி கபா உன்னை கடமை உன்னை தைய தைய.
தந்த தெய்வமே.
தய தந்தையா.
உமக்கே நாம் நன்றி சொல்லுவோம்.
தய தய கடமை.
ஆ, குட் பாய். ஒரு நிமிஷம் இருங்க, ஒன்று பார்த்துட்டு வந்துடுறேன். பிரதர் சொல்லியிருந்தாரு, அவங்க பையன் வந்து 10th exam எழுத போறானா. ஷஷாங்க், ஷஷாங்க் அவர் பேர்.
சட்டம்.
ஆ, நல்லா படி.
நல்ல படி.
மார்க்கு நல்லா வரும்.
மக வரும்.
ஆசீர்வாதம் பண்ணிடு. நல்லா படிக்க சொல்லு.
நல்ல படி.
நல்லா மார்க் வருமா? வரும்னு சொல்லி ஆசீர்வாதம் பண்ணிடு.
வரும்.
Shashank, all the best. 10th exam நல்லா எழுதுங்க. எங்க ரெண்டு பேருடைய ப்ரேயர்ஸ் கண்டிப்பாக இருக்குது. சூரியோட ப்ரேயர்ஸ் இருக்குது. சூரிய ஆசீர்வாதம் பண்ணலாம் இல்லையா? ஆசீர்வாதம் பண்ணிடு. மார்க் நல்லா வரும்.
மக
நல்லா வரும். Okay, thank you. அடுத்து இன்னைக்கு அமீனா நஸ்ரீன். அமீனா.
மைனா.
அமீனா.
அம்மனா.
நஸ்ரீன்.
நாக்கே.
Happy birthday.
அப்பேண்ட.
அட்வான்ஸாக சொல்லிடுறோம், நாளைக்கு காலைல மறந்துடுவேன். நான் கொஞ்சம் ஒர்க் அவுட் எல்லாம் பண்ணுறது, வாக்கிங்லாம் போடுறதால. Okay, happy birthday.
அப்பேண்ட.
Thank you. Okay, ஆ, டிங் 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 டிங்.
டின் டின் டின்.
ம்.
அப்புறம் ஒரு குட்டி கதை சொல்லட்டுங்களா உங்களுக்கு? என்னது? ஒரு ஊரில் ஒரு அம்மா அப்பா. இரு கதையை கேளு. ஒரு ஊரில் ஒரு அம்மா அப்பா. அந்த அம்மா அப்பாவுக்கு 8 பசங்க. 8வது பையன் பேர் என்ன தெரியுமா?
Kaka mukuti. Bimba papa.
இருங்க, 8வது பையன் பேர் இரு, நான் யோசிச்சு யோசி நான் என்ன சொன்னேன், கொஞ்சம் யோசிச்சு சொன்னேன். அந்த 8வது பையன் பேர் மட்டும் சொல்லு.
Bimba papa.
அந்த 8வது பையன் பேர் சொல்கிறா நீ அவர்தான் சொல்கிறாங்க. 8வது பையன், 8வது பையன் பேர் என்ன?
நீ சோடி.
பேர் என்ன? அதாவது 8வது பையன் பேர் suresh babu.
சோடி. காய மத்தையா.
அப்போனா யார் 8வது பையன்?
மீ நான நான.
நான் சொல்லு. ஒரு ஊரில் ஒரு அம்மா அப்பா. அந்த அம்மா அப்பாவுக்கு 8 பசங்க. 8வது பையன் பேர், 8வது பையன் பேர் மறந்துச்சேன்.
ஒக்க ஊத்தி மங்க.
பேர் என்னது?
சோடி.
சூரி கிடையாது, ஃபுல் பேர்
சோடி
சூரியகுமார். அவன் வந்து அந்த சூரியகுமார் வந்து எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப செல்லம். சூரிக்கு வந்து எத்தனை அக்கா எத்தனை அண்ணா தெரியுமா உங்களுக்கு? சரி அது விடுங்க, சொல்லி அவன் மனசை ஏன் கஷ்டப்படணும். நீங்கள் தான் அக்கா, நீங்கள் தான் அண்ணன், நீங்கள் தான் தம்பி, ஓகேவா? விடுங்க. ஆனால் எல்லாமே ஒரு காலத்தில் எங்கள் அம்மா அப்பா இருக்கிறப்போ சூரி மேலே பாசமாகவும் இருந்தாங்க.
மத கண்ணு ஓட்டு.
இப்போ சொந்தமே ஒரு வானவில் அந்த வர்ணம் கொஞ்ச நேரம், பந்தமே முள்ளானதா அந்த ரெண்டில் ஒரு பாரம். பணங்காச கண்டு புட்டா புலி கூட புள்ள தின்னும் கலிகாலம் ஆச்சுதடி கண்மணி ஏன் கண்மணி, தீப்பட்ட காயத்தில தேள் வந்து கொட்டுதடி கண்மணி கண்மணி.
அடா. கண்ணு பார்க்க ஆட்டப்பிச்சு கல்லு.
ஓ அது காலி அட்டை கல்லு மாதிரி இருக்காது, அட்டை பாக்ஸ் வேஸ்ட் அது.
ஐ தண்ணி தண்ணி கல்லு.
குட் நைட், குட் நைட் அட்டை பாக்ஸ். இந்த மாதிரி சூரிய வந்து எல்லாம் எப்படி வச்சுருந்தாங்க தெரியுமா? 8ஆம் முறை பண்ணுறதால சின்ன தம்பி கடைசி தம்பி செல்லமாய் வளர்ந்த பிள்ளை, ஒன்றுபட்ட இதயத்திலே ஒரு நாளும் பிரிவு இல்லை.
முத்து முத்து சொத்து சொத்து அந்த தம்பி.
குட். முத்துக்கு முத்தாக சொத்துக்கு சொத்தாக அண்ணன் தம்பி பிறந்து வந்தோம் ஒண்ணுக்குள் ஒன்னாக, அன்பால இணைந்து வந்தோம் கண்ணுக்கு கண்ணாக.
அந்த தம்பி.
ராஜாக்கள் மாளிகையும் காணாத இன்பமடா, நாலு கால் மண்டபம் போல் நாங்கள் கொஞ்சம் சொந்தமடா. ரோஜாவின் இதழ்களைப் போல் தீராத வாசமடா, ரோஜாவின் இதழ்களைப் போல் தீராத வாசமடா, நூறாண்டு காலம் இது நம் நேசம் வாழுமடா. முத்துக்கு முத்து. அவ்வளோ ஒரு செல்லம் சூரி. எங்கள் அம்மா அப்பா அப்படி தாங்கினாங்க என் தம்பியை. இப்போ தாங்கிறதுக்கு மனசே பாரமாக இருக்கு. இந்த ரூமே உனக்கு உலகம். கடவுளுக்கு கண்ணு இருக்கேல தெரில. சூரிக்கு ஒரு 1 லட்சம், 50 லட்சம், 1 கோடி இருந்துச்சுன்னா சூரி வேறு லெவலில் இருந்திருப்பான். எல்லாம் வந்து சூரி கண்ணா ராஜான்னு கொஞ்சுவாங்க. இப்போ ஒன்றும் கிடையாது. இல்லை, இந்த காலத்தில் நிறைய பேர் சொன்னாங்க, சார் பணம் என்ன சார் பணம், இன்னைக்கு வரும் நாளைக்கு போகும் சொல்லுவாங்க இல்லையா? இன்னைக்கு வருது நாளைக்கு போகுது, அதுதான் பணம். ஆனால் பணம் இருந்தால் தான் மதிப்பாங்க. நீங்கள் ஒரு கல்யாணத்துக்கு போகிறீங்க, நீங்கள் கொஞ்சம் வெயிட்டாக இருந்தால் உங்கள் கவனிப்பு வேறு மாதிரி இருக்கும். வெயிட் இல்லாமல் சாதாரண இருந்தால் கவனிப்பு வேறு மாதிரி இருக்கும். நம்ம கண்ணதாசன் சார் சொன்னார், பணம் பந்தியிலே குணம் குப்பையிலே, இதை பார்த்து அறிந்து நடக்காதவன் மனிதனில்லே, மண்ணில் மனிதனில்லே. பணத்தில் அம்மா அப்பாவை தவிர எல்லாத்தையும் வாங்கலாங்க. என்ன சொல்கிறீங்க நீங்கள்? பணம் தான், மணி is always ultimate. இப்போ எங்ககிட்ட பணம் இல்லை, சூரியகிட்ட பணம் இல்லை, அதை யாரும் கவனிக்கிறது இல்லை. இவன் வெயிட்டாக இருந்தான்னு வச்சிங்களேன், எப்படி இருப்பான் சூரி? இந்த கடவுளுக்கும் கண்ணு இல்லை இல்லை, என்ன பண்ணுறது? இதுக்கெல்லாம் காலம் தான் பதில் சொல்லணும். சரி, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. என் மனசில் இருக்க கவலை உங்ககிட்ட தான் கொட்ட முடியும். நான் சொல்லாம உங்ககிட்ட எட்டாம் பிறப்பு கிருஷ்ணன் பிறப்பு. ஆனால் எங்கள் அம்மா அப்பா சொல்லிக்கிறாங்க, இவன் பிறந்த பிறந்தான் எங்கள் அம்மா அப்பாவுடைய ஃபேமிலி மேலுக்கு வந்துச்சுன்னு. என்ன பண்ணுறது? சரி, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, மனசு பாரமாக இருக்குது.
போட்ட கிழமை.
Good night.
Good night.
நாளை
நாளை பார்க்கணும். பார்க்க பார்க்க. பொத்து பொத்து முண்டுக்கு, பொத்து பொத்து முண்டுக்கு.
ஒரு பிரதர் வந்து லவ் பேர்ட் அப்டேட் கேட்டுனே இருக்காரு. அதையும் காமிச்சிடறான் பொத்தி பொத்தி சொல்கிறதுக்குள்ள. இதோ வர சொல்லு, இதோ வர சொல்லு, சொல்லினேரு சொல்லினேரு. இதுதான் லவ் பேர்ட். அது பாட்டு அமைதியாக இருக்குது, விளையாண்டுட்டு இருக்கு. ஓகேங்களா? லவ் பேர்ட் அப்டேட் கேட்டே இருக்கார் ஒரு பிரதர். அது உள்ளே வந்து வரவே மாட்டேங்குது, முட்டை போட்டுக்கல தெரியல. ஒரு முட்டை இருந்துச்சு, அது கீழே தள்ளி விட்டு இருந்துச்சாங்க. அது எங்கன்னு தெரியல. அந்த முட்டை அந்த பாட்டுக்கு இருக்குது. இப்போ நைட்டு போகிறப்ப தினை கொஞ்சம் போட்டுருவேன். தினை இருக்கு இல்லைங்களா, அப்படியே மேலேருந்து போட்டுருவேன். அவ்வளோதான், அவ்வளோ சாப்பிட்றோம்.
பொத்து பொத்து முண்டுக்கு, பொத்து
சூரியனுடைய ரூம் இதுதான். குட் நைட். ஃபேன் போட மறந்துட்டேன். ஓகே, இந்த ஃபேனும் போட்டுக்கோ, இந்த ஃபேனும் போட்டுக்கோ. ஸோ குட் நைட் இருக்குது. இந்த ரூமில் வந்து கொசு வராது, அவன் பாட்டு நிம்மதியாக தூங்குவான். நாளை ஒரு பிரதர் கேட்டு கப்பா கப்பா கப்பா.